மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு நாங்கள் நன்றி சொல்ல கருதப்பட்டிருக்கிறோம் ஏன்னா எங்களுடைய சமுதாய பாரம்பரியம் பலராலும் வர்ணிக்கப்பட்டது அப்படிப்பட்ட சமூக என்றால் பலருக்கு தெரியவில்லை அந்த திட்டம் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர் பதினைந்தில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் விஸ்வவர்மா யோசனா திட்டம் என ஒரு திட்டத்தை அமல்படுத்தினார் அந்த திட்டம் இந்தியா முழுவதும் அமல்படுத்தும் போது தமிழகத்தில் பல தரப்பில் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது எதற்கு எதிர்ப்பு என்றால் குழச்சொழிலை முதலீடுவதற்காக அந்த திட்டத்தை மத்திய அரசு கொண்டு வந்திருக்கு என்று பல அரசியல் அமைப்புகள் போராட்டம் செய்தார்கள் அதில் சமுதாயமும் ஒரு சமுதாய மக்கள் அனைவரும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து ஆர்ப்பாட்டம் நடத்தி வருகிறோம் இந்த பயணிக்கும் பதினாலு வேற்று சமுதாயத்தை சார்ந்தவர்கள் இது இருந்து நீக்க வேண்டும் இல்லை என்றால் இந்த திட்டத்திற்கு பெயரை மாற்றி வைக்க வேண்டும் இப்ப அதாவது பன்னெண்டு செப்டம்பர் பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி நாலு அன்று கோயம்புத்தூரில் நடைபெற்ற ஒரு ஆலோசனை கூட்டத்தில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து அதுல வந்து பேட்டி கொடுத்தாங்க அந்த பேட்டியில் என்ன சொல்றாங்க ஒரு சுத்தியல் ஒரு உளி ஒரு வெப்பன்ஸ் யாரு வச்சிருந்தாலும் விஸ்வாரம் ஆவான் அப்படி பார்த்தவனா இன்னைக்கு எல்லாருக்கு சுத்தியல் இருக்கு எல்லாரும் விஸ்வர்மா ஆக்கிடலாமா அதை விஸ்வகர்மா என்பது குலத்தொழில் என்ன எப்படி சொல்றீங்க எங்க தாங்க நான் பாக்கிறேன் எல்லாருமே அதை பாக்குறோம் பாரம்பரியமே எங்களுக்கு குரத்தொழில் இருக்கு அதையே வந்து குலத்தொழில் இல்லைன்னு சொல்றீங்க அது மட்டுமல்ல இந்த விஸ்வகர்மா பதினெட்டு தொழில் செய்பவர்களை அனைவரையும் விசுவருமானு சொல்றாங்க இது வந்து வன்மையா நாங்கள் கண்டிக்கிறோம் வரும் காலங்களில் இந்த திட்டத்தின் பெயரை மாற்றவில்லை என்றால் வருகின்ற இருபத்தி ஆறாம் ஆண்டு நடக்கக்கூடிய சட்டசபை தேர்தலில் பாரதிய ஜனதா எனும் கட்சி தமிழகத்தில் கால் ஊற்ற முடியாது ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில் பத்து சதவீத வாக்குத்த ஒரு அரசியலமைப்பை நிர்வகிக்குது இருந்தாலும் விஸ்வகர்மாவின் வாக்கு இல்லாம ஆள முடியாது அதுபோல வரக்கூடிய காலங்களில் வந்து விஸ்வகர்மா சமுதாயத்தை கையில பிடிக்காத எந்த அரசியலமைப்பும் தோற்று போனே எங்களை கையில பிடிக்கிறவங்களுக்கும் எங்களுக்கு அரசியல் அங்கீகாரம் உண்மைங்க இனிமே வந்து யாருக்கும் ஆதரவு இல்லை இனி வருங்காலங்களில் எங்கள் விஸ்வகரமா சமுதாயத்திற்கு யார் அரசியலி அங்கு அங்க வகிக்க அங்கீகாரம் குறிக்கிறார்களோ அவங்களுக்கு தாங்க எங்களுடைய வாக்கு அதை எல்லாரும் புரிந்து கொள்ள வேண்டும் அவங்க ஒரு ஒரு ஆலோசனை கூடத்தில் அவங்களுடைய தகவலை சொல்லல நமக்கு அது தெளிவா புரிஞ்சிச்சு எப்படின்னா இந்த திட்டம் வந்து சமுதாயத்தின் பாரம்பரியத்தை அழிக்கக்கூடிய திட்டமாகத்தான் இந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க இந்த திட்டம் வந்து தமிழகம் மட்டுமல்ல இந்தியாவில் எங்குமே இந்த திட்டம் வந்து நடைமுறைக்கு வரல ஆனா அவங்க என்ன சொல்றாங்க இந்த திட்டம் எல்லா இடத்திலும் நடைமுறை கொண்டு வந்து தமிழ்நாட்டில் தான் ஆளக்கூடிய தமிழக அரசு தான் இதை கொண்டு வரல அது இறையூறா இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்களுடைய கோவை மாவட்டத்தில் உள்ள தெற்கு தொகுதியில் எம்எல்ஏ இருக்கு வானதி சீனிவாசன் அவர்கள் கூட அப்படி தான் கூறுறாங்க இந்த திட்டத்தை வந்து நீங்க போய் மாநில அரசு கேளுங்க ஏன் இதை வந்து நிறுத்தி வச்சிருக்கேன் சொல்லி அப்படின்னு சொல்றாங்க ஏங்க இந்த திட்டமே வந்தா எங்க சமுதாயமே நலிஞ்சு போவோம்ங்க இந்த திட்டம் எங்களுக்கு தேவையில்லைங்க இந்த திட்டம் வந்து விஸ்வகர்மா யோசனைங்கிற பேரில் வந்துச்சுன்னா அது விஸ்வகர்மா சமுதாயத்துக்கு மட்டும்தான் இருக்கணும் வேறு சமுதாயம் அதில் இணைச்சு கொண்டு வந்தீங்கன்னா அதோட திட்டத்தின் பேரை மாத்துங்க நிறைய பேர் இருக்கு கைவினைஞர் இருக்கு இல்லாட்டா மோடி யோசனா திட்டம்னு கூட வைங்க யாரும் கேட்க போறது இல்ல ஆனா இந்த திட்டத்தின் பெயர் வந்து விஸ்வகர்மானு நீங்க பயன்படுத்தினீங்கன்னா அதுல விஸ்வகர்மா சமுதாயம் மட்டும் தான் பயன்படணும் எங்க மக்களுடைய நம்பிக்கை வந்து இந்த விஸ்வகர்மா யோசனத்தின் இருந்துச்சு ஆனா இன்னைக்கு முழுமையா அதை அழிச்சு போச்சுங்க இந்த திட்டத்தினால இன்னைக்கு நாங்க வீதியில இறங்கி போராட வந்துட்டோம் ஏன்னா எங்களுடைய வாழ்வாதாரமே கேள்விக்குறியாகி போச்சுங்க இன்னைக்கு இந்த திட்டத்தை வந்து முடக்கணும் அப்படி இல்ல பேரை மாத்தணும் அப்படி மத்திய அரசு வந்து ஒரு நிலையான ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றலைனா வரும் காலங்களில் வந்து அவங்க வந்து பெரிய இழப்பை சந்திப்பாங்க அவங்களோட இழப்பு என்னன்னு உங்களுக்கு தெரியும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுல நடந்த தேர்தலில் வந்து அவங்க நோட்டாக்க கீழே நாங்க இருந்தாங்க அதே பாரதிய ஜனதா நோட்டாக்கு கீழே இருந்த பாரதிய ஜனதாவை இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நடந்த பாராளுமன்ற தேர்தலில் அவங்க கிட்டத்தட்ட பதினொன்றரை விழுக்காடு சொல்றாங்க அந்த விழுக்காடு ஓட்டு வாங்கினது யாருங்க அவங்க அது விஸ்வகர்மா சமுதாய மக்கள் ஓட்டுங்க விஸ்வகர்மா சமுதாய மக்கள் ஓட்டு யாருக்கு விழுகுதோ அவங்க தாங்க மத்தியிலையும் மாநிலத்திலையும் ஆட்சி அமைக்க முடியும் அத வந்து இந்த மாநில அரசும் மத்திய அரசு புரிச்சுக்கிறனுங்க விஸ்வகர்மா இல்லாமல் தமிழகத்தையும் இந்தியாவில் யாரும் ஆட்சி அமைக்க முடியாது அதை புரிஞ்சுக்கங்க வரும் காலங்களில் எங்களுக்கு எங்களுடைய கோரிக்கையை ஏற்று இந்த திட்டத்தை முடக்கணும் அல்லது பெயர மாற்றணும் அப்படி இல்லைனா எங்களுடைய பின்புல உங்களுக்கு தெரியாது நாங்க வந்து சும்மா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம் வீட்டில் இருக்க எந்த இதுக்கு போகல ஆர்ப்பாட்டம் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க நாங்க நினைச்சோம் தமிழகமாக இருந்தாலும் இந்திய பாராளுமன்றம் இருந்தாலும் ஆட்சியமாற்ற முடியும் அதை நீங்கள் மனதில் ஏற்றுக்கொள்ளுங்கள் இனி வரும் வரும் காலங்களில் இந்த விஸ்வகர்மா சும்மா இருக்க மாட்டேன் இனிமே வந்து எங்க சமுதாயத்துக்கு எந்த இடத்திலும் ஏற்பட்டால் அதற்கு நீங்கள் கண்டிப்பான முறையில் பருந்து சொல்லி ஆகணுங்க ஏன்னா நாங்க வந்து தொழிலு தொழிலு அப்படின்னு இவ்வளவு காலமா நீங்க பாருங்க விஸ்வகர்மாங்கிற ஒரு சமுதாயம் அனைத்து சமுதாயத்துக்குமே பொதுவான சமுதாய எல்லாருக்கும் மாமே மச்சின அண்ணன் தம்பி அப்படியே பழகிட்டவங்க இன்னைக்கு எங்களை யாரும் தள்ளிடிக்க சொல்ல மாட்டாங்க ஏன்னா எல்லாருக்கும் நாங்க தேவை அதை புரிஞ்சுக்கங்க விஸ்வகர்மாங்கிறவர் வந்து ஒரு சாதாரண ஒரு சமுதாயத்தை சார்ந்தவங்க ஒரு வீடு கட்டினாலோ ஒரு கோயில் கட்டினாலோ ஒரு குளத்தை கட்டினாலோ அதுக்கு இந்த விஸ்வகர்மா வேணுமுங்க அதனால அவங்க விஸ்வகர்மா கையில பிடிப்பாங்க அதெல்லாம் இந்த மத்திய அரசுக்கு தெரியாதான் இந்த மாநில அரசுக்கு தெரியாதா ஒரு திட்டம் போட்டா அந்த திட்டத்தை வந்து இப்ப மத்திய மாநிலத்தில் உள்ள அரசு வந்து தேர்தல் அறிக்கையில வந்து ஒரு நாலு அறிக்கை கொடுத்தாங்க இந்த விஸ்வரமா சமுதாயத்துக்கு ஒரு நாலு அறிக்கை அந்த அறிக்கையில வந்து அறங்காவல்துறையில வந்து அஞ்சு பேர் ஒரு கோவிலுக்கு போடுவாங்க அதுல வந்து ஒரு நபர் வந்து விஸ்வரமா சமுதாயத்தை சார்ந்தவர்கள் சொல்றாங்க அதுல அவங்களுடைய அறிக்கையில இருக்குங்க ஆனா அதை சார்ந்த

அப்படி எங்களுக்கு எனக்கு இந்த எப்படி சொல்றாருன்னா நாங்க போய் கேட்கிறோம் ஏங்க அறுவத்துறையில வந்து அஞ்சு பேருக்கு ஒரு ஆள் வந்து விஸ்வகர்மா சமுதாயத்தில் சார்ந்தவங்க போடணும் சொல்லுங்க நீங்க தானுங்க தேர்தல் கொடுத்தீங்க இன்னைக்கு எல்லா இடத்துலயும் வேட்டு சமுதாயத்தே போடுறீங்க உங்க கட்சிக்காரங்களா போடுறீங்க அப்படி கேட்கிறவங்க அதுக்கு என்ன சொல்றாரு இந்த அறிக்கையை எப்படி உருவாக்குறாங்களே தெரியலங்கிறாருங்க இதெல்லாம் அசிங்கம் இல்லையா ஒரு ஆளுங்கட்சி தமிழகத்தில் ஆகக்கூடிய அரசு அசைக்கப்படணுங்க

உண்மையானதுங்க இதை புரிஞ்சுக்கங்க வரும் காலங்களில் இதே மாதிரி மத்திய அரசு மாநில அரசு சொன்ன திட்டங்களை இந்த இருபத்தி ஆறுக்குள்ள நிறைவேற்றலாம் இருபத்தி ஆறு நடக்கும் தேர்தல வந்து மத்திய அரசா இருந்தாலும் மாநில அரசா இருந்தாலும் சரி வெளியே போயிருங்க நாங்க இல்லாம இந்த தமிழ்நாட்டிலயோ இந்தியாவிலயோ பாரம்பரிய யாரும் ஆட்சி அமைக்க முடியாதுங்க இது உண்மை முழுக்க முழுக்க உண்மை ஏன்னா நாங்க வந்து இதுவரைக்கும் இந்த களத்துல இந்த ஆர்ப்பாட்டமா பண்ண இப்ப நாங்க வந்துட்டாங்க களத்துல இனிமே நாங்க வெற்றி போங்க இனிமே யாருக்கும் அச்ச மாட்டோம் இந்த விஸ்வகர்மா இனிமே ஜெயிச்சுக்கிட்டாங்க இருப்ப அதுதான் உண்மை வருங்காலங்களில் விஸ்வகர்மா இல்லாம தமிழகத்திலும் சரி பாராளுமன்றத்திலும் சரி யாரும் ஆட்சி அமைக்க முடியாதுங்க இனிமே கூட்டுக்குள்ளி வைக்க போறோம் இனி எந்த திட்டம் நீங்க அறிவிச்சிருக்கோம் அந்த திட்டத்தை நீங்க நிறைவேற்றணும் நிறைவேற்றல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களுக்கு சவுக்கடி இனிமே சிவபெருமாவி வாக்க நாங்கள் அதாவது எங்களை நம்பி வருவர்களுக்கு மட்டும்தான் விஸ்வகர்மாவி வாக்கு அதை புரிச்சுக்கங்க இதை வந்து இங்க மாத்திரம் சொல்லல தமிழகத்தில் அனைத்து இடங்களில் ஒழிக்கும் வரக்கூடிய தேர்தல் காலங்களில் உங்களுக்கு ஒரு கேள்விக்குரியாக இருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன் வந்திருக்கும் அனைத்து என் சொந்தங்கள் அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம்